அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நிஃப்டி கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் மூணாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நேரம் ஏழு மணி இருபது நிமிடங்கள் இருபது வினாடிகள் அடிப்படையில் இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டில் வர்த்தகமாயிட்டிருக்கு. இது நம்மளுடைய நேற்றைய ஃபியூச்சரோட ஒப்பீடு செய்யணும். நேற்றைய ஃபியூச்சர் ஏப்ரல் கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி அறநூற்றி பதினொன்று ஹை, இருபத்தி ரெண்டு ஐநூற்றி ஏழு லோ. அப்போது நம்மளுக்கு இப்போ கிஃப்ட் நிஃப்டி வர்த்தகமாகிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு. அப்போது நேற்றைய லோவுக்கு கீழே நேற்றைய லோவுக்கு கீழ் நம்மளுக்கு வந்து ஆரம்பமானால் இதற்கு பெயர் வந்து நம்மளுக்கு கேப் டவுன் அப்படிங்கிறது தான் அர்த்தம். நேற்றைய லோவுக்கு கீழே. அப்போ நேற்றைய லோவுக்கு கீழே ஆரம்பம் ஆகும்போது இது கேப் டவுன் அப்படிங்கிற பொருளாக அமையும் போது புட் செல்லர் பயப்படுறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் முக்கியம். புட் செல்லர் பயப்படக்கூடிய எல்லையாக அமைந்தால் சந்தை கீழ் நோக்கி போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். அதற்கு மிக உகந்ததாக இருக்கக்கூடியது வந்துட்டு previous close below, open below, yesterday low below. அதாவது இந்த மூன்றுக்கும் கீழே சந்தை நிலை பெற்று இருக்கும் வரை சந்தை வந்துட்டு புட் செல்லர் பயப்படக்கூடிய இடத்திற்கு மிக முக்கியமானதாக அமையக்கூடும். அதனை விட மிக முக்கியம் நம்மளுக்கு வந்துட்டு இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு காலும் நானூறு புட்டும் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ மார்க்கெட் வந்துட்டு இருபத்தி இரண்டாயிரத்தி நானூறு புட் ஆப்ஷன் அப்படிங்கும்போது அதனுடைய ஹை நூறுரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூறு வந்து ஸ்பாட்டுக்கு மிக முக்கியம். அதே மாதிரி இருபத்தி ரெண்டு முந்நூறு நானூறு புட்டோட க்ளோசிங் அறுபது ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பது. அப்போ இதை நன்றாக உற்று கவனிக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்குது. அப்போ இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு ஒரு ஸ்லோ தான், அதாவது உடனே ஒரு ப்ரீமியம் அக்ரஸிவ் மூமெண்ட் இருக்குமா அப்படின்னா ஒரு எண்பது சதவீதம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருபது சதவீதம் என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூறு புட் ஆப்ஷன் நம்மளுக்கு அதனுடைய இதற்கு பார்க்கணும். இருபத்தி ரெண்டு ஐநூறு புட், நானூற்றம்பது புட், நானூறு புட் எல்லாமே பார்க்கணும்.
நூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி அறுபத்தி நாலு. இந்த நூற்றி அறுபத்தி நான்கை கடந்தால் இரநூத்தி எண்பத்தஞ்சு. அப்போது இந்த நூற்றி அறுபத்தி ஐந்திற்கு அதிகமாக நம்மளுக்கு வந்துட்டு இருபத்தி ரெண்டு ஐநூறு புட் நிலை பெறுகிறதா அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. அப்படி நிலை பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தால்தான் சந்தை வந்துட்டு புட் செல்லர் பயப்படக்கூடிய இடமாக மாறும். அடுத்து இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது புட் அப்படி போடணும். இருபத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பது புட் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஆறு. இருபத்தி ரெண்டு நானூறு புட் ஆப்ஷன் நூற்றி பதிமூணு. இதற்கு மேலே இவங்கெல்லாம் நிலை பெறுகிறார்களா அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். அடுத்தது வந்துட்டு பேங்க் நிஃப்டி நாற்பத்தேழு ஐநூறு கால் ஐநூறு புட்டு தான் நம்மளுக்கு கொடுத்துருக்குறோம். அட்டவணையில் வந்து கொடுத்துருக்காங்க, கொடுத்துருக்கோன்ட்டேன் கொடுத்துருக்காங்க. அப்போ நாற்பத்தி ஏழு ஐநூறு அப்படிங்கும்போது இதனுடைய ரெண்டு பேர்த்தோட ஹை நம்மளுக்கு முக்கியம். அப்போ நாற்பத்தி ஏழு இது ஒரு நானூறுன்னு எடுத்துட்டாலும் கூட நாற்பத்தேழு நூறு, நாற்பத்தி ஏழு எழுநூற்றி எழுபத்தி எட்டு இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து ஸ்பாட் வந்து நாற்பத்தேழு ஐநூற்றி நாற்பத்தஞ்சில் இருக்கிறாங்க. இதற்கு தகுந்த மாதிரி மூமெண்ட் நம்மளை கண்டிப்பாக பார்க்கணும். இம்ப்ளைட் வாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைட் வாலிட்டி பதினைந்து பதினைந்துன்னு இருக்கிறது கொஞ்சம் ஒரு மொமெண்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. ஆனால் நம்மளுக்கு வந்துட்டு டைம் வேல்யூ தான் கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி தெரியுது. அப்போ இது வந்து இரநூறுபா இருக்கணும். இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு நூற்றி அறுபத்தி ஒம்பது நானூற்றி பதினாலு இரநூறுவாய் கழிச்சிட்டா இரநூத்தி பதினாலு ரூபா தான் டைம் வேல்யூ அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மி தான். டைம் வேல்யூ வந்து உள்ள கம்மியாக இருக்குது. அப்போ இந்த உள்ள கம்மியாக இருக்கும்போது ஒரு மொமெண்டம் வந்து நம்மளுக்கு வந்துட்டு அங்கே ஆப்ஷன்ஸ் செல்லருக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. இதை உற்று கவனிக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். இதனை பார்த்து முடிவெடுத்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.